கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது நம்ம தாய் தகப்பன்கள், சொந்தக்காரர்கள், ஆஹ் ஆசிரியர்கள் எல்லாரும் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க, பத்திரமா இருப்போம், நல்லா இருப்போம், ஆசீர்வாதமா இருப்போம். அதே போல ஒரு நல்ல ஒரு வாலிப பிராயத்திலையும் நம்ம நம்ம நம்மளுடைய காரியங்களை எல்லாம் பார்த்துக்குவோம், நம்மளால எல்லாமே முடியும். ஆனா ரொம்ப முதிர் வயதாயிட்டோம்னு வைங்களேன், ச- த- சொ- நல்லா சொல்லணும்னா நல்ல கிழவி கிழவன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப முதிர் வயது ஆயிட்டோம்னா நமக்கு யாரும் அவ்வளவு சீக்கிரம் உ- உதவி செய்ய விரும்ப மாட்டாங்க. ஒரு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா உடலை சுத்தப்படுத்தி உணவு ஊட்டி அதோடைய எந்த காரியத்திலும் அருவருப்புப்படாமல் செய்யற மனிதர்கள் வயதானவர்களுக்கு செய்ய விரும்புகிறது இல்லை. ஆனா தேவன் என்ன சொல்றாரு பாருங்க, சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தை இருக்குது பாத்தீங்களா? நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிறவர்களுக்கு அவங்க முதிர் வயதானாலும், ரொம்ப வயதானவர்களாய் மாறினாலும் அவங்க கனி தருகிறவர்களாய் இருப்பார்களாம், புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்களாம். இதெல்லாம் ரொம்ப ஆசீர்வாதமான வார்த்தைகள். இதை நம்ம விசுவாசிப்போமானா, தேவனுக்குள்ளே வளருவோமானால் நிச்சயமாய் நம்ம முதிர் வயதானா வயசானா என்ன செய்வோம், நம்ம யார் பார்த்துக்குவா, நம்ம நல்லா இருப்போமான்னு பயப்பட தேவையே இல்லை, யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன சொல்லுகிறது பாருங்க, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமா இருப்பார்களாம், செழிப்பா இருப்பார்களாம், ஆசீர்வாதமா இருப்பார்களாம். அது எவ்வளவு பெரிய அது ஒரு அதிசயமான வார்த்தை, ஆச்சரியமான வார்த்தை. இப்ப எந்த நாட்களிலும் தேவனை நம்பி இருக்கிறவர்களுக்கு துக்கமும் இல்லை, வேதனையும் இல்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.